திருக்குறள் அதிகாரம் பதினேழு அழுக்காறாமை. குறள் நூற்றி அறுபத்தி ஒன்று. ஒழுக்காறாக் கொள்க ஒருவன்தன் நெஞ்சத்து அழுக்காறு இல்லாத இயல்பு. குறள் நூற்றி அறுபத்தி இரண்டு. விழுப்பேற்றின் அஃதொப்பு இல்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். குறள் நூற்றி அறுபத்தி மூன்று. அறன் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாது அழுக்கறுப்பான். குறள் நூற்றி அறுபத்தி நான்கு. அழுக்காற்றின் நல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. குறள் நூற்றி அறுபத்தி ஐந்து. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடென்பது. குறள் நூற்றி அறுபத்தி ஆறு. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றிக் கெடும். குறள் நூற்றி அறுபத்தி ஏழு. அவ்வித்து அழுக்காறு உடையானைச் செய்யவல் தவ்வையைக் காட்டு விடும். குறள் நூற்றி அறுபத்தி எட்டு. அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்து விடும். குறள் நூற்றி அறுபத்தி ஒன்பது. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடு நினைக்கப்படும். குறள் நூற்றி எழுபது. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃது இல்லார் பெருக்கத்தின் தீர்ந்தாரும் இல்.